Good morning friends. So நம்ம மெயின்ஸ் ஃபவுண்டேஷன் வந்து பார்த்துட்டு இருக்கோம். M P C M batch and mains foundation பேட்ச்ல mains introduction class வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம பேப்பர் ஒன் ஜிஎஸ் பேப்பர் ஒன்ல இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடர்ன் ஹிஸ்ட்ரி, சோசியலிஸ்ட், எத்திக்ஸ் அப்படின்றது கம்ப்ளீட் பண்ணியாச்சு introduction class. And G S paper டூல இருக்கக்கூடிய பாலிட்டி அப்படின்றதும் சயின்ஸ் டெக்னாலஜி ரெண்டு சப்ஜெக்ட்டுமே நம்ம லாஸ்ட் நேற்று வந்து சயின்ஸ் டெக்னாலஜி பார்த்தோம். ஸோ அதுக்கு முன்னாடி பாலிட்டி பார்த்தோம், கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ஃபைவ் மினிட் ஆல்ரெடி நம்ம கம்ப்ளீட் பண்ணி நம்ம யூடியூப் சேனல்லே இருக்கு. அதே மாதிரி நம்மளோட ஆப் அந்த டிரைவ்ல வந்து உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணிருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட். இன்னைக்கு நம்ம பார்க்க போற யூனிட் அப்படின்னா வந்து தமிழ் சொசைட்டி அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த யூனிட் அப்படின்றது இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யூனிட்டாக இருக்கும். ஐயோ நான் தமிழ் சொசைட்டி, நான் தமிழ் வந்து எனக்கு வராது, தமிழ் எப்படி எழுத போறேன் அப்படின்ற மாதிரி சில டவுட்ஸ் இருக்கும். அதே நேரத்தில் இங்கிலீஷ்ல இந்த யூனிட் வந்து நீங்க எழுதலாம் அப்படின்றது நீங்க மனசுல வச்சுக்கலாம். நீங்க என்ன உள் வாங்குறீங்களோ புரிஞ்சுக்கிறீங்களோ அதை உங்களுடைய ஓன் வேர்ட்ஸ்ல எழுதுனா கூட நல்ல மார்க்ஸ் அப்படின்றது இங்கிலீஷ்ல எழுதுனாலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அப்போ English medium student, Tamil medium student உங்களுக்கான ஆப்ஷன் அப்படிங்க பார்த்தீங்கன்னா நீங்க தமிழ் ஆர் இங்கிலீஷ் அப்படின்னு நீங்க சூஸ் பண்ணலாம். ஈவன் நீங்க மற்ற சப்ஜெக்ட் எல்லாம் இங்கிலீஷ்ல எழுதினாலும் இதை மட்டும் நீங்க தமிழ் எழுதுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க டுவெல்த் வரையும் நீங்க வந்து தமிழ் ஒன் ஆஃப் the சப்ஜெக்டா இருந்திருந்தது அப்படின்னா நீங்க தாராளமா தமிழே சூஸ் பண்ணலாம். முன்னும் அந்த அளவுக்கு பெரிய கஷ்டம் இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா மொத்தம் அவங்க கொடுக்க போறது வந்து மூணு கேள்வி டென் மார்க்ல கொடுப்பாங்க. த்ரீ கொஸ்டின்ஸ் டென் மார்க்ல, அதுல டூ கொஸ்டின்ஸ் எழுதுனா போதும். ஃபிஃப்டீன் மார்க்லயும் த்ரீ கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க, அதுல டூ கொஸ்டின்ஸ் எழுதுனா போதும். அப்ப மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து எழுத போறது எத்தனை பேஜ்னா எட்டு பேஜ் தான் எழுத போறீங்க. அது என்னன்னா ஒன்றரை ஒன்றரை பேஜ் வந்து டென் மார்க்ல, சாரி மூணு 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 டென் மார்க் அப்படின்னால நம்ம நம்பர் ஆஃப் பேஜஸ் சரி ரெண்டு டென் மார்க் அப்படின்னு ஒன்றரை ஒன்றரை மூணு பேஜ் இருக்கும். அதே மாதிரி ஃபிஃப்டீன் மார்க் வந்து ரெண்டு கொஸ்டின் எழுத போறீங்க, ரெண்டு ரெண்டுன்னு சொல்லிட்டு அஞ்சு பேஜ் இருக்க போகுது, அவ்வளவுதான். ஸோ அப்போ நம்ம தமிழ் சொசைட்டி அந்த சப்ஜெக்ட் அந்த அதில் இருக்க டாபிக்ஸ் இதெல்லாம் பார்த்து நம்ம பயப்படாம ரொம்ப சிம்பிளா அழகா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அந்த ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல வந்து பார்க்க போறோம். அண்ட் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் நீங்களும் வந்து பொது தமிழ் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. அதுலயும் ஒரு சில கண்டென்ட் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து உபயோகமா இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பொருள் இலக்கணம் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. ஸோ அக அகப்பொருள் புறப்பொருள் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. தொல்காப்பியரோட அந்த பகுப்புகள் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. ஸோ அதுவும் நமக்கு இங்க வந்து தேவைப்படக்கூடிய ஒன்றா வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் நிறைய புதுசா நீங்க படிக்கிற மாதிரி நிறைய கண்டென்ட் வந்து இங்க வந்து இருக்கு. ஈவன் பொது தமிழ் ஸ்டூடெண்ட் கூட நீங்க குரூப் ஃபோர் குரூப் டூ ஏல நான் பொது தமிழ் படிச்சிருக்கேன் அப்படின்னா அது படிச்சிருந்தாலும் இன்னும் கூடுதலா நம்ம இங்க கொஞ்சம் படிக்கிற மாதிரி இருக்கும். சிலபஸ் டாபிக்ஸ் அப்படின்றது நமக்கு ப்ரிலிம்ஸ்ல இருக்கிறதுக்கும் மெயின்ஸ்ல இருக்கிறதுக்கும் கனெக்ஷன் அப்படின்றது ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அதே நேரத்தில் ரொம்ப நிறைய அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா மொத்தமாவே நமக்கு வந்து ஃபிஃப்டி மார்க்ஸ் தான் கேட்க போறாங்க. Out of seven fifty marks அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது மூணு பேப்பர்ல இரநூத்தம்பது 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 போடும்போது நமக்கு வெறும் ஐம்பது மார்க் தான் இங்க ப்ரிப்பரேஷன் வந்து இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதனால இந்த யூனிட்டை பார்த்து பயப்படுறதுக்கு வேலையே கிடையாது, மொதல் விஷயம். அப்புறம் ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து இதுல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்ன கேட்டிருக்காங்க, சிலபஸ் டாபிக்ஸ் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஸோ அந்த டாபிக்ஸ் பேஸ் பண்ணி நம்ம கிளாஸ்ல நோட்ஸ் மேக்கிங் பண்றது அப்படின்றது பண்ணுவோம். ஸோ அப்போ ஒவ்வொரு கிளாஸ்லயுமே அந்த டாபிக் நடத்துறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல அந்த கொஸ்டின்ஸ் சம்பந்தமா அந்த அந்த டாபிக் சம்மந்தமாக என்னென்னலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபேக்கல்டி டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் அந்த கிளாஸை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ இன்னும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து என்னன்னா அந்த டாபிக் பேஸ் பண்ணி என்னென்னலாம் கண்டென்ட் இம்பார்ட்டன்ட் தேவையோ அது எல்லாமே நம்ம புக்கில் கொடுத்து அந்த புக் பேஸ் பண்ணி கிளாஸ் இருக்க போது ஸோ நீங்கள் நோட்ஸ் மேக்கிங் பண்ண போறீங்க, அதை நல்லா ரிவைஸ் பண்ண போறீங்க. அதில் உங்களுக்கு daily test, weekly test practice பண்ணி பண்ண போறீங்க. ஸோ அப்போ அந்த நோட்ஸை நல்லா திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஸ்டூடெண்ட் குரூப் ஃபார்ம் பண்ணும்போது and Tamil medium student and English medium student group form பண்ணும்போது இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் நீங்கள் தமிழில் எழுதுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ English medium Tamil medium student mostly Tamil தான் எழுதுவீங்க, இது இங்கிலீஷில் மாற்றி எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் தமிழில் மாற்றி எழுதுறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு தமிழ் மீடியத்தோட ஸ்டூடெண்டோட சேர்ந்து நீங்கள் அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் அனலைசிஸ் பண்ணி ஆன்சர் ரைட்டிங் பண்ணி அதை கம்பைல் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ நம்ம ஏற்கனவே டீகோடட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பிவைக்கியும் டாபிக் வைஸ் நம்ம பிரிச்சு போட்டிருக்கோம். இதில் யூபிஎஸ்சியில் தமிழ் சொசைட்டி சம்பந்தமா என்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ அதையும் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம காம்ப்ரஹென்சிவாக நம்ம வந்து அட்ரஸ் பண்ணுறதுனால தான் ப்ரிலிம்ஸ்ல நம்ம குரூப் ஒன் எக்ஸாமாக இருக்கட்டும், குரூப் ஃபோர் எக்ஸாமாக இருக்கட்டும், மேக்ஸிமம் கொஸ்டின் வந்து வந்திருக்கு. ஸோ நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு இந்த சர்வீஸ் வாங்குறதுக்கு எவ்வளோ கேள்வி வந்து நீங்கள் கரெக்டாக போட்டால் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கலாம். ஸோ அதை போடுற அளவுக்கு நம்ம புக்லேருந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு, டெஸ்ட்லேருந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. ஸோ அதே பேட்டர்னில் தான் நம்ம வந்து காம்ப்ரஹென்சிவாக உங்களுக்கான கிளாஸஸ் வந்து ஃபார் ஆல் டாபிக்ஸ் ப்ரொவைட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பிவைக்யூ உங்களை உங்களே ஆன்சர் ரைட்டிங் பண்ண வச்சு அதை கம்பைல் பண்ணி உங்ககிட்ட கொடுத்து அதுலேயும் நீங்கள் நோட்ஸ் மேக்கிங் வந்து பண்ண வைக்கிறது அப்படின்றது ஒரு எஃபெக்டிவான ஒரு மெத்தடாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்க, நோட்ஸ் மேக்கிங் பண்ணுறீங்க, ரிவிஷன் பண்ணுறீங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, ப்ரீவியஸ் கொஸ்டின் அனலைஸ் பண்றீங்க. இந்த அஞ்சு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அகாடமியில நீங்க டெஃபினட்டா பண்ண போறீங்க. அப்படி பண்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் ஃபுல்ஃபில் ஆயிடும், கம்ப்ளீட் ஆயிடும். இதுதான் அதிகமான மார்க்ஸ் ஸ்கோர் பண்றதுக்கு காரணமா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஸோ இப்போ Tamil society its culture and heritage அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் சமுதாயம் பண்பாடு மற்றும் பாரம்பரியம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா சிலபஸ் பார்த்துருவோம். ஸோ குரூப் ஒன் எக்ஸாம்ல சிலபஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஃபிஃப்டி மார்க்ஸ் வந்து கேட்கறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதுதான் என்னுடைய சிலபஸ். ஸோ அலகு மூன்றுல தமிழ் சமுதாயம் பண்பாடு மற்றும் பாரம்பரியம் ஐம்பது மதிப்பெண்கள் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த சிலபஸ் டாபிக்ஸ் நம்ம பிரிச்சு போட்டு தான் நம்ம என்ன பண்ணிருப்போம்னா டீகோட் பண்ணிருப்போம். அந்த சிலபஸ் டாபிக்ஸை பிரிச்சு தான் நம்ம என்ன பண்ணிருப்போம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து டாபிக் வைஸ் பிரிச்சு கொடுத்துருப்போம். அதனால திருப்பி அங்க சிலபஸ் நம்ம வந்து ரிப்பீட் பண்றதுனால இங்க நான் ரீட் பண்ணல. அதே மாதிரி நம்ம குரூப் டூ மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து ஸோ அதுலயும் வந்து டெஸ்கிரிப்டிவ் பேப்பர் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அங்கேயும் டென் மார்க் ஃபிஃப்டின் மார்க் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தேர்ட்டி மார்க்ஸ் வந்து கேட்கறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ குரூப் டூல என்னன்னா ஃபிஃப்டின் மார்க்ஸ்ல கிடையவே கிடையாது, ஒன்லி டென் மார்க்ஸ் மட்டும் தான். மூணு கேள்வி வந்து டென் மார்க்ஸ்ல நீங்க எழுதுற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். மொத்தம் முந்நூறு மார்க் வந்து குரூப் டூ மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கு. ஸோ அதுல முப்பது மார்க் வந்து தமிழ் சொசைட்டி அப்படின்னு பார்க்குறோம். மொத்தம் மூணு கேள்வி தான். ஸோ அதுக்கும் சிலபஸ் டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம் லாஸ்ட் இயரும். இந்த வருஷமும் நம்ம பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ண போறோம். குரூப் டூ மெயின்ஸ் வந்து after group two mains examination முடிஞ்ச உடனே உங்களுக்கான group two two A prelims examination முடிஞ்ச உடனே உங்களுக்கான கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடும் பார்க்குறோம். ஸோ அப்போ முப்பது மார்க் அங்கேயே இருக்கு. இப்போ இந்த ரெண்டு யூனிட்லேயே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதெல்லாம் வந்து ஒரே மாதிரி இருக்கோ அதை நம்ம இங்கே டிக் பண்ணி கொடுத்துருக்கோம், ஒன்னு டூ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ டிகோடிங் வச்சு படிக்கணும் அப்படின்னும் போது வந்து தாராளமாக தயார் பண்ணலாம். அதை தான் நம்ம எடுத்து கம்பைல் பண்ணி நம்ம வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். இன்னும் நம்ம புக்கில் இன்னும் அடிஷ்னலாக என்னெல்லாம் சேர்க்க முடியுமோ அந்த ப்ராசஸ் அந்த ப்ராசஸ்ல வந்து பார்த்தோன்னா இன்னும் சில டாபிக்ஸ் வந்து கூடுதலாக நம்ம சேர்த்து தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ Origin development of Tamil in palm leaf and manuscript and document, தமிழான தோற்றம் வளர்ச்சியும் ஓலைச்சுவடிகள் ஆவணம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து group one and two exam exam ரெண்டுத்துலேயும் இந்த டாபிக் வந்து இருக்கு. இதை நம்ம ரெஃபர் பண்ண வேண்டிய ஏரியா அப்படின்னா நைன்த்து லெவன்த் புக் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ இதில் ஸ்டாண்டர்டான சோர்ஸ் கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் இன்னும் கூடுதலான சில சோர்ஸ் வந்து நம்ம கிளாஸ்ல வந்து அடிஷ்னலாக உங்களுக்கு சேர்த்து கண்டென்ட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணுறது, அது மாதிரி நம்ம புக்கில் ஆட் பண்ணி கொடுக்குறது அப்படின்றது நம்ம அடுத்தடுத்து வேல்யூ அடிஷன் பண்ணிட்டே தான் இருக்கும் ஃப்ரெண்டு. எப்படி ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எக்ஸாம் ப்ரிப்பரேஷனில் வேல்யூ அடிஷன் பண்ணுவாங்களோ ஸோ அந்த மாதிரி நம்ம அகாடமியில் நம்ம அந்த கண்டென்ட் டெவலப்பிங் டீம் என்ன பண்ணோம்னா அடி அடி என்னென்னலாம் சேர்க்க முடியுமோ அதெல்லாம் அடுத்தடுத்து சேர்த்து சேர்த்து உங்களுக்கு கொடுத்து அந்த புக்ல இருந்து நீங்க படிச்சா போதும், அதுல இருந்து நீங்க நோட்ஸ் எடுத்தா போதும், அந்த நோட்ஸை ரிவைஸ் பண்ணா போதும், நீங்க இந்த எக்ஸாம் வந்து அதிகமான மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். அதே மாதிரி எக்ஸாம்ல கொஸ்டின்ஸ் கண்டிப்பா அதுல இருந்து வரணும் அப்படின்றத நோக்கத்தோட நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். நான் ஆர்காலஜிக்கல் எக்ஸ்கவேஷன் தமிழ்நாடு, ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, கீழடி, கொந்தகை, மணலூர், சிவகலை அப்படின்னு பார்க்குறோம். தமிழ்நாட்டின் தொல்பொருள் ஆய்வு நடைபெற்ற இடங்கள் ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, கீழடி, கொந்தகை, மணலூர், சிவகலை அப்படின்னு பார்க்குறோம். இது நீங்க யூனிட் சிக்ஸ்ல நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம கிளாஸும் நம்ம வந்து பார்த்துருந்தோம். Even group one, group four class, group two two A கிளாஸ்லையும் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த டாபிக் தான் நமக்கு மெயின்ஸ்லேயும் வச்சிருக்காங்க. So eleventh history unit two point ஒன்ல டூ ஃபோர்ல இருக்கு. And Tamil Nadu government policy notes and daily news paper and நம்மளோட அகாடமியோட மெட்டீரியல் அப்படி பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே வந்து இந்த டாபிக் வந்து கவர் ஆகுது அப்படி பார்க்குறோம். ஈவன் லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டினும் நம்ம புக்ல இருந்து அப்படியே வந்து நம்ம டெஸ்ட்ல இருந்து வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து ஸோ மூணு சோர்ஸ்ல இருந்து வந்திருந்தது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ குரூப் ஒன் எக்ஸாம்லேயும் most of the question prelims அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம புக்கு, நம்மளோட டெஸ்ட், நம்மளோட பிவிக்யூ அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு ஏரியால இருந்து வந்தது. ஸோ அதே மாதிரி தான் இப்போ நம்ம மெயின்ஸும் நம்ம வந்து டார்கெட் பண்ணிருக்கிறது என்ன அப்படின்னா அந்த சிலபஸ் இருக்கு அப்படின்னா சிலபஸ்ல என்ன டாபிக்கோ அதையும் கவர் பண்றது. அது மட்டும் இல்லாம நம்ம வந்து அதுக்கான ரெஃபரன்சஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கவர் பண்ணி அதை உங்களுக்கு நோட்ஸாக கொடுத்துட்டு அண்ட் நம்ம கண்டக்ட் பண்ற டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்லையும் அதை வந்து மெயின்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி வரணும் அப்படின்னு எதிர்பார்ப்போட வச்சிருக்கோம். அதே மாதிரி நம்ம பிவைக்கு அனாலிசிஸ் வந்து ஸோ லாஸ்ட் இயர் நடந்த குரூப் டூ மெயின்ஸ் எக்ஸாமினேஷன்ல அப்படியே டேரக்டா நம்ம கண்டக்ட் பண்ண கொஸ்டின்ஸ், நம்ம எடுத்த கொஸ்டின்ஸ் வந்து அப்படியே டிஎன்பிஎஸ்சில வந்திருந்தது. ஸோ அப்போ நம்ம கொஸ்டின் எடுக்கிறதும் வந்து அந்த அளவுக்கு டிஎன்பிஎஸ்சி ஸ்டாண்டர்டா இருக்கிறதுனால தான் அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு பார்க்குறோம். வந்து ஸ்டூடெண்ட்டும் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்ல எழுதுனதா சார் வந்துச்சு, செம்மையா எழுதுனேன் அப்படின்னாங்க. ஸோ அந்த மாதிரி எழுதி ஸ்டூடெண்ட் வந்து டிசிடிஓ ஆயிருக்காங்க வந்து. ஸோ அப்போ நீங்களும் குரூப் டூல சர்வீஸ் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா கிளாஸ் அட்டன் பண்றது, நோட்ஸ் மேக்கிங் பண்றது, நல்லா ரிவைஸ் பண்றது, அண்ட் டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து ப்ராப்பரா பண்றது. டெஸ்ட் எழுதிட்டு எந்தெந்த கொஸ்டின்லாம் சரியா எழுதலையோ அந்த கொஸ்டினை வந்து அடுத்து திருப்பி கேட்டாங்கன்னா நம்ம திருப்பி எழுதுற அளவுக்கு பெட்டரா எழுதுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கான நோட்ஸ் மேக்கிங் நம்ம கிட்ட ப்ராப்பரா பண்ணி வச்சுட்டு அதை ரிவைஸ் பண்ணா போதும். அகைன் திருப்பி நம்ம அந்த டெஸ்ட் கொஸ்டின் எழுதுற மாதிரி வந்துச்சு அப்படின்னா இன்னும் சிறப்பா வந்து எழுதலாம் அப்படின்னு. டெஸ்ட் எழுதுறதோட முடியாம டெஸ்ட் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் எது சரியா பண்ணலையோ, ஏன் பண்ணல, அதுக்கான நோட்ஸ் எடுக்கலையா, இல்லைன்னா அதுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணலையா அப்படின்னு பார்த்துட்டு ஸோ அதுக்கான நோட்ஸ் மேக்கிங் பண்ணிட்டு அதை நல்லா ரிவைஸ் பண்ணி திருப்பி அகைன் அதே கொஸ்டின் நமக்கு எக்ஸாம்ல வந்தது அப்படின்னா சிறப்பா எழுதணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. வழக்கமா நம்ம ஸ்டூடெண்ட் சொல்றதான் ப்ரிலிம்ஸ் பொறுத்த வரையும் இரநூறு கொஸ்டின் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க, அதுல வந்து நான் நூத்தி ஐம்பது போட்டேன், நூத்தி நாற்பது போட்டேன், நூத்தி முப்பது போட்டேன் அப்படின்னாலும் மீதி நீங்க தப்பு பண்ணதை எப்ப கேட்டாலும் கரெக்டா ஆன்சர் பண்ற மாதிரி ரெடியா இருக்கணும். அகைன் அதே கொஸ்டின் பேப்பரை கொடுத்து நீங்க போட சொன்னா இரநூறுக்கு இரநூறு போடணும், தப்பு இல்லாம போடணும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்னா போஸ்ட் டெஸ்ட்டுக்கு அப்புறமா நீங்க அந்த கொஸ்டின் பேப்பர்ல எதெல்லாம் தப்பு பண்ணீங்களோ, எதனால தப்பு பண்ணீங்க, அது படிக்கலையா, அது அண்டர்லைன் பண்ணலையா, இல்ல அது கண்டென்ட் புதுசா இருக்கா, அப்ப எடுத்துட்டு போய் எழுதலாமா அப்படின்னு பார்த்து அதை வந்து புக்குக்குள்ள கொண்டு வந்துடணும். அண்டர்லைன் பண்றது ஹைலைட் பண்ணி எழுதிட்டு அதை திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணணும். அகைன் திருப்பி அந்த கொஸ்டின் பேப்பர் கொடுத்தா நீங்க என்ன பண்ணணும், two hundred out of two hundred வந்து எடுத்தாகணும். மேக்ஸ் வந்து இப்போ இருபது கொஸ்டின் தான் கரெக்டாக போட்டு அஞ்சு தப்பா பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த அஞ்சு தப்பு பண்ணதை திருப்பி போட்டு பார்த்தணும் நோட்ல. அப்ப திருப்பி எப்போ போட்டாலும் அந்த மேக்ஸ்ல இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு வர மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட் ப்ரிப்பரேஷன் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கணும். ஸோ அப்போ ஒன்ஸ் நம்ம டெஸ்ட் எழுதிட்டோம் அப்படின்னா அதோட முடியாது. அந்த டெஸ்ட் திருப்பி அகைன் நீங்க எழுதுனீங்கன்னா ஃபுல் மார்க் வாங்குற அளவுக்கு அந்த டெஸ்ட்ல நம்ம எழுதணும் அப்படின்னா, அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை திருப்பி ரிவிஷன் பண்றது அப்படின்னு நம்ம தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு பார்க்கணும். அடுத்து Arts and science and culture, literature, music, drama, other arts and science culture வந்து ஸோ கலை, அறிவியல் மற்றும் பண்பாடு, இயல், இசை, நாடகம் மற்றும் பிற கலைகள், அறிவியல் பண்பாடு, அகப்பண்பாடு, புற பண்பாடு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ இதுல வந்து நமக்கு வந்து கொஷின்ஸ் அப்படின்னு சரி புக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து, செவன்த்து அண்ட் நைன்த் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ சிக்ஸ்த் அண்ட் செவன்த் அப்படின்னு பார்க்கும்போது சிக்ஸ்த்தில் டேர்ம் த்ரீ, செவன்த்தில் வந்து term one, term three and ninth social science book and eleventh history book. So அதில் யூனிட் வந்து five five point five and nine and eleven அது இந்த யூனிட்ல நம்ம ரெஃபர் பண்ற மாதிரி எக்ஸாக்டா எங்க நீங்க ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம கொடுத்துருக்கோம். இதெல்லாம் கம்பைல் பண்ணி நம்ம புக்ல கொடுத்துருக்கோம். நம்ம புக்ல இன்னும் அடிஷனலா வந்து கொடுக்கறது அப்படின்னு தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கோம். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட் கண்டென்ட் உங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுனால புக்லையும் கொடுத்து அதுக்கப்புறம் கிளாஸ் வரும்போதும் இன்னும் கூடுதலா சில அடிஷனல் ஆட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ அதனால ஃபாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸாம் பேட்டர்னுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி கண்டென்ட் உங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல வேலையில நம்ம இறங்கியிருக்கோம் அப்படின்னு பார்க்கிறோம். And Tamil society and the conditions of the business, Sangam age and medieval age, modern age, Tamil சமுதாயமும் வணிகமும், சங்ககாலம், இடைக்காலம், இக்காலம் அப்படின்னு பார்க்குறோம். சிக்ஸ்த் டேர்ம் ஒன்று, நைன்த் சோசியல் சயின்ஸ் புக்கு, அப்புறம் eleventh history book and eighth புது தமிழ் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஆறுல கொங்கு நாட்டு வணிகம் சொல்லிட்டு இதெல்லாம் நம்ம ரெஃபர் பண்ற மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட் வந்து இந்த டாபிக் வந்து. அடுத்து growth of rationalist origin and development of Dravidian movements in Tamil Nadu, their contributions in socio economic development அப்படி பார்க்குறோம். தமிழ்நாட்டின் பகுத்தறிவாளர்கள், திராவிட இயக்கங்கள் தோற்றம் வளர்ச்சியும் சமூக பொருளாதார வளர்ச்சியும் அவற்றின் பங்கு அப்படி பார்க்குறோம். இது வந்து tenth social science book and eleventh history book and government material, அப்புறம் நம்ம அகாடமியோட மெட்டீரியல் வந்து ரெஃபர் பண்ற மாதிரி இருக்கும். And social and cultural life of the modern Tamilian, caste, religion, women, polity, education, economics, commerce, relationship and other countries of Tamil diaspora அப்படின்னு பார்க்குறோம். எக்கால தமிழர்களின் சமூக மற்றும் பண்பாட்டு வாழ்வியல், சாதி, மதம், பெண்கள், அரசியல், கல்வி, பொருளாதாரம், வணிகம், பிற நாடுகளுடனான உறவு, புலம்பெயர்ந்த தமிழர்கள் அப்படின்றது வந்து டென்த் சோசியல் சயின்ஸ் ஹிஸ்டரி புக்ல அண்ட் கவர்மெண்ட் மெட்டீரியல், அப்புறம் நம்ம அகாடமியோட மெட்டீரியல் வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. And development of modern Tamil print edition, translation, film industries, computer and media, தமிழின் இன்றைய வளர்ச்சி, அச்சுப்பதிப்பு, மொழிபெயர்ப்பு, திரைத்தொழில், கணினி ஊடகம் அனுப்பிக்கிறோம். டென்த் லெவன்த் டுவெல்த் புக்ல வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் friend. Sangam literature, classical Tamil, Thirukkural, guidance for way of life to human elevation and guidelines given by the Thirukkural in the field of administration, judiciary, day to day life, philosophical thoughts and laid down by Thirukkural for betterment of and integration of the whole of humanity அப்படின்றது தலைப்பு. ஸோ சங்க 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 இலக்கியம், செம்மொழி தமிழ், திருக்குறள் மானுட மேன்மைக்கான வாழ்க்கை நெறி, அன்றாட வாழ்வில் நீதித்துறையிலும் நிர்வாகத்துறையிலும் திருக்குறளின் வழிகாட்டி நெறிமுறைகள், ஒட்டுமொத்த மனித குல மேன்மைக்கும் ஒருங்கிணைப்பிற்கும் திருக்குறள் தரும் தத்துவ சிந்தனைகள் அப்படின்ற டாபிக். ஸோ ரெஃபர் பண்ண வேண்டிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா பொது தமிழ் பாடப்புத்தகம் ஆறு வந்து பன்னெண்டு வரையும் திருக்குறள் சம்பந்தமா என்ன இருக்கோ அது எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். வந்து நம்ம பொது தமிழோட இருபது அதிகாரம் தான் படிப்பீங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூடுதலாக படிக்கிறதுன்னு சொன்னால் ஸோ அது இருக்கு. அதே மாதிரி socio political movements nineteen and twenty century Vallalar Samarasutha Sanmarga Satya Sangam அப்படின்னு பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டில் சமூக அரசியல் இயக்கங்கள் வள்ளலாரின் சமர சம சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்னு டென்த் புக்ல இருக்கு, லெவன்த் புக்ல இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் கவர்மெண்ட் மெட்டீரியல் நம்ம அகாடமியோட மெட்டீரியல் வந்து ரெஃபர் பண்ற மாதிரி இருக்கும். தனித்தமிழ் இயக்கம், தமிழ் சமூக சீர்திருத்தங்கள், ஆளுமைகள், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா உள்ளிட்ட அறிஞர்கள் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து டென்த் சோசியல் சயின்ஸ் புக்கு ஹிஸ்ட்ரியில, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் மெட்டீரியல், அப்புறம் நம்ம அகாடமிக் மெட்டீரியல் நம்ம ரெஃபர் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இது இல்லாமல் இன்னும் கூடுதலாக சில ஆத்தர்ஸோட புக்கை நம்ம ரெஃபர் பண்ணி நம்ம கிளாஸ்ல வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட். ஸோ அதுவும் சேர்ந்த மாதிரி தான் நம்மளுடைய கிளாஸஸ் இருக்கும், நம்மளுடைய டெஸ்ட் இருக்கும், அண்ட் ப்ரீவியஸ் கொஸ்டின் நீங்க அனலைஸ் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம ரெஃபர் பண்ற மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து கொஸ்டின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்க, அதாவது TNPSC யூபி யூபிஎஸ்சியில் கொஸ்டின் கேட்டிருக்காங்களா அப்படின்னா யூபிஎஸ்சிலும் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்டு. ஸோ அதையும் நம்ம சேர்த்து பார்க்கணும். ஏன்னா நம்ம கல்ச்சர் அப்படின்றது வந்து you paper ஒன்ல ஜிஎஸ் பேப்பர் ஒன்ல யூபிஎஸ்சியில் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அதை நம்ம இங்கேயும் நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ சோலாஸ் பத்தி கேட்டிருக்காங்க, சங்கம் லிட்டரேச்சர் பத்தி கேட்டிருக்காங்க, இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ஐஏஎஸ் எக்ஸாம்ல கேட்டது. ஸோ அதுவும் நம்ம என்னன்னு பார்த்தலாம். ஏன்னா TNPSC நம்ம யூபிஎஸ்சி பேட்டர்ன் நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் தயாராகணும் அப்படின்றது தான் என்னோட நோக்கம் வந்து. So origin and development of Tamil in palm leaf manuscript document, தமிழின தோற்றம் வளர்ச்சியும் ஓலைச்சுவடி ஆவணம் அப்படின்றது வந்து. இதுல வந்து கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்ககால மக்களின் பண்பாட்டு மரபுகள் என்ன, அப்புறம் கற்கால தமிழ் மக்களை பற்றி சான்றுகள் எங்கெங்கெல்லாம் கிடைச்சிருக்க எவிடன்சஸ் வந்து, பழந்தமிழ் வழிபாட்டு முறைகள் காணலாகும் நம்பிக்கைகள் விளக்குக. அப்ப நம்பிக்கைகள் என்னென்ன இருக்கு, இலக்கியங்கள் வாயிலா நமக்கு என்னென்ன தெரிய வருது, சங்க இலக்கியங்கள் வாயிலா என்ன தெரியுது, இப்ப இடது கண் வந்து துடிக்கிறது, அப்புறம் பள்ளி வந்து சொல்றது வந்து, இதெல்லாம் நம்பிக்கைகளா வந்து இருக்கு. அப்புறம் விரிச்சு கெட்டல் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு இந்த இதெல்லாம். பண்டைய தமிழரின் போர் முறைகளை பற்றி விளக்குக. அப்ப போர் வந்து அறத்தோட வந்து இருக்கும். பகல் நேரத்துல போரிடுறது வந்து முதியவர்கள், பெண்கள், வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், அப்புறம் குழந்தைகள், இவங்களெல்லாம் வந்து பசுக்கள், இது இவங்களெல்லாம் கூட்டிட்டு போயிடுங்க, நாங்க சண்டை போட போறோம் போர் நடக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொட்டிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ண அறிவிப்பு அறிவிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா போர் நடத்துறது ஆரம்பிக்கிறோம். திராவிட மொழிகளின் அடையாளம் எவ்வாறு மற்ற இந்திய மொழியிலிருந்து வேறுபட்டு மொழிகளாக அமைகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்போ நம்ம இதை பத்தி நம்ம சொல்ற மாதிரி இருக்கும். அப்போ மற்ற ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சுன்னா சான்ஸ்கிரிட்ல தான் வந்து நினைச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கால்டுவெல், ஜி போப்பி இவங்கெல்லாம் வர வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா திராவிட மொழிகள் பத்தி தனியா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி பண்றாங்க. அப்படி பண்ணும்போது எப்படி வேறுபட்டு இருக்கு அப்படின்றத அதை பத்தி சொல்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி இதுல கொஸ்டின்ஸ்ல இருக்கிறதா இங்க கீவேர்டா நம்ம போட்டிருக்கோம். இப்போ ஏஞ்சல் தமிழ் போர் முறை, திராவிட மொழி, புவியியல் பிரிவுகள், அப்புறம் சமூக பண்பாட்டின் சிறப்பியல்புகள், இலக்கிய கல்வெட்டு, கழுகுமலை, பாண்டியர்கள், அப்புறம் ஒற்றைக்கல் குடைவரை கோயில்கள், குடுமியான் மலை கல்வெட்டு, அப்புறம் செப்பு படிமங்கள், பயண குறிப்புகள் அண்ட் யுவான் சுவாங் வந்து. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டாபிக்ல நமக்கு கீவேர்டா இருக்கு. நியர்லி ஒரு பன்னெண்டு கொஸ்டின் வந்து இருக்கு அப்படிங்கிறோம். ஸோ அப்போ இந்த டாபிக்ல நம்ம நோட்ஸ் எடுக்கிறது மட்டும் இல்லாம இந்த ப்ரீவியஸ் கொஸ்டினுக்கு நோட்ஸ் மேக்கிங் பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு கம்ப்ளீட் ஆகும். இதோட சேர்ந்த மாதிரி டெஸ்ட் ப்ராக்டிஸ்.
இப்போ டெஸ்ட் எழுத எழுத தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்க உங்களோட மெமரியில் இருக்கிறது எல்லாமே பேப்பருக்கு எப்படி கொண்டு வரலாம், எப்படி அழகாக கொண்டு வரலாம், எப்படி ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும் வந்து. ஸோ நமக்கு இங்கே டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்னா one not one test practice வந்து நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் பிஃபோர் ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்ககிட்ட கம்ப்ளீட் நோட்ஸ் மேக்கிங் அப்படின்றது தமிழ் சொசைட்டியில் இருக்கும். அண்ட் பெஸ்ட் ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸும் பண்ணி முடிச்சிருவீங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் நெக்ஸ்ட் இயர் திருப்பி போய் பண்ணும்போது என்ன பண்ண போறீங்க, உங்க கிட்ட இருக்க நோட்ஸை நல்லா ரிவைஸ் பண்ணி டெஸ்ட் எழுத போறீங்க. இதை விட சூப்பரான ஒரு ப்ரிப்பரேஷன் அப்படின்றது நம்ம வாழ்க்கையில் கிடைக்கவே கிடைக்காது. நல்லா என்ஜாய் பண்ணி நம்ம வந்து பண்ணலாம். ஸோ இப்போ கிளாஸ் அட்டன் பண்ணுறது, நோட்ஸ் எடுக்கிறது, டெய்லி டெஸ்ட் வீக்லி டெஸ்ட் வந்து பண்ணுவீங்க. அப்போ போகும்போது ஸ்பாட் டெஸ்ட் எழுதுவீங்க. ஸோ அப்போ அந்த ஸ்பாட்லாம் நீங்கள் யோசிக்கிறதுக்கு உங்கள் நோட்ஸ் நல்லா நீங்கள் மெமரி பண்ணி வச்சிருந்தாதான் அந்த ஸ்பாட்லாம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும், கடகடன்னு எழுத முடியும் வந்து. ஸோ அப்போ அதுக்கு என்ன தேவை அப்படின்னா proper notes making, revision and test practice அப்படின்றது இப்போவே நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அப்போ போகும்போது இன்னும் சுலபமாக நம்ம அதிகமான மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம் அப்படிங்கிறோம். ஸோ அடுத்து archaeological excavation in Tamil Nadu, Adichanallur, Arikamedu, Keezhadi, Konthagai, Manalur, Sivagalai, தமிழ்நாட்டில் தொல்பொருள் ஆய்வு நடைபெற்ற இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் நம்ம கொஸ்டின் வந்து ஆதிச்சநல்லூர் பற்றி தான் கேட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் இதில் அதிகமான கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கீழடிக்கு அப்புறம் திருப்பி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து நம்ம சங்க காலம் அப்படின்ற பீரியட் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பின்னாடி போனோடனே நமக்கு இன்னும் ஆறு நம்ம வந்து அகழ்வாராய்ச்சி வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு வந்து முன்னிலை எடுத்திருக்காங்க. மத்திய அரசு ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் மாநில அரசு இப்போ பயங்கர மும்முரமாக செயல்பட்டு இருக்காங்க. அப்புறம் இதுக்கப்புறம் கொஸ்டின்ஸ் அப்படின்றது இதில் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. And arts, science and culture, literature, music, drama and other arts, science and culture, internal and external வந்து கலை அறிவியல் மற்றும் பண்பாடு, இயல் இசை நாடகம் மற்றும் பிற கலைகள், அறிவியல் பண்பாடு, அகப்பண்பாடு, புறப்பண்பாடு சொல்லிட்டு. ஸோ இதுல வந்து நமக்கு கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுநிலை பற்றி திருவள்ளுவரின் கருத்தை வந்து எழுதுக அப்படின்னு பார்க்குறோம். அப்ப நடுநிலைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரமே கொடுத்திருக்காரு. அந்த அதிகாரத்துல இருக்க கருத்து பத்து பத்து குறள் இருக்கும். பத்து குறள் எழுதணும் அவசியம் இல்லை. அவர் என்ன சொல்ல வந்தாரு அப்படின்றத வந்து நம்ம பத்து பாயிண்டா சொன்னோம்னாவே போதும். வந்து அப்புறம் முல்லைக்கலி பாடல்கள் ஏறு தழுவுதல் பற்றி செய்திகளை சுட்டி விளக்குக அப்படின்னு பார்க்குறோம். அப்போ முல்லைக்கலி பாடல்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு சங்க காலத்தை சங்க இலக்கியத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து வந்து இந்தியாவில் மக்கள் இசை குறித்து விவரிக்க வந்து இந்தியாவில் மக்கள் இசை குறித்து விவரிக்க அப்படின்னு கேட்டிருக்கோம். ஸோ ஃபாக் மியூசிக் அப்படின்னு நாட்டுப்புற இசை அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்போ என்னென்ன ஃபார்ம்ல இருக்கு, என்னென்ன இடங்கள்ல இருக்கு, இது காணப்படுகிறதுன்னு சொல்லி சொல்றாங்க. தமிழகத்தில் சைவ சமயம் பெற்றிருந்த செல்வாக்கினை செல் பற்றி தொகுத்து எழுதுக அப்படின்னு பார்க்குறோம். அப்ப சைவ சமயம் பெற்றிருந்த செல்வாக்கு தமிழகத்தில் அப்படின்னும் போது வந்து அப்ப சைவம் அப்படின்னும் போது யார் வருவாங்க, நாயன்மார்கள் வருவாங்க. அப்ப அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், ஒன்பது தொகை தொகை அடியார்கள், மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர் இருந்தாங்க. அப்ப சைவ சமயத்தை எப்படி பரப்பினாங்க, என்னென்ன இலக்கியங்கள் பாடினாங்க, தேவாரம் பாடியது மூன்று பேர் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப சைவ திருமுறைகள் வந்து பன்னிரெண்டு இருக்கு அப்படி என்னென்ன திருமுறைகள் இருக்கு, யார் யார் பாடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பத்தி எழுதுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நமக்கு கேட்டிருக்க கேள்விக்கு தகுந்த மாதிரி நம்ம பதில் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா ப்ராப்பர் நோட்ஸ் மேக்கிங் தேவை. அதே மாதிரி அந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிடும். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டது எல்லாமே நம்ம நோட்ஸ் மேக்கிங் பண்ணிடும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இங்க இங்க இருக்கிறது நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம daily test and weekly test நம்ம ப்ராக்டிஸ் பண்றதெல்லாம் நூறு கேள்வி வந்துடும். அப்போ இந்த நூறு கேள்வி நம்ம இந்த யூனிட்ல ப்ரிப்பேர் பண்ணும்போது இதுல இருந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு கேள்வி கேட்க நாலு கேள்வி நம்ம எழுதுற மாதிரி இருக்கும். ஆறு கேள்வி கேட்பாங்க. ஆறு கேள்வி கேட்டு அதில் நாலு எழுதுற மாதிரி இருக்கும். கண்டிப்பா நம்மளுடைய பிவைக்யூ அனலைசிஸும் நம்மளுடைய டெய்லி டெஸ்ட் வீக்லி டெஸ்ட்ல இருந்தே நாலு கேள்வி வந்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப இதை தாண்டி வராது அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். ஸோ அப்போ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போறோம். அப்புறம் நம்ம நோட்ஸ் மேக்கிங் அப்போ மிஸ் ஆகிறதுக்கு வேலையே கிடையாது அப்படி பார்க்குறோம்.
அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் நம்மளால பதில் சொல்ல முடியும், நம்மளால நல்லா எழுத முடியும். நீங்க தான் எழுதுற ஆன்சர், நீங்க எழுதுற ஆன்சர் தான் பெஸ்ட் ஆன்சரா இருக்கும். அது காரணம் என்னன்னா நோட்ஸ் மேக்கிங் ஒரு பக்கம், daily test, weekly test practice அதனுடைய ஆன்சருக்கு ஒரு பக்கம், அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஆன்சர். So அப்போ இந்த மூணும் சேரும் போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து இதை தாண்டி இருக்குமா அப்படின்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு பார்க்கணும். ஸோ இப்போ இதுல வேற கேள்விகள் நான் கேட்டிருக்க கேள்வியில நமக்கு இருக்கிற கீவேர்டு தஞ்சை ஓவியங்களை பத்தி கேட்டிருக்காங்க, எட்டு தொகையை பத்தி கேட்டிருக்காங்க, அப்புறம் சிவனை பத்தி கேட்டிருக்காங்க வந்து, அண்ட் இசை மரபு பத்தி கேட்டிருக்காங்க, செம்மொழி தமிழ் மைய நிறுவனத்தை பத்தி கேட்டிருக்காங்க வந்து, பல்லவர் அப்புறம் குடைவர சிற்பங்கள் பத்தி கேட்டிருக்காங்க, பெண்களின் நிலை பத்தி கேட்டிருக்காங்க, இலக்கிய நூல்கள் அண்ட் தேவதாசி முறை, இடைக்கால தமிழ் சமுதாயம், விஜயநகர மன்னர்கள் அண்ட் பிற்கால சங்க இலக்கியங்கள், சிலப்பதிகாரம், சாரி காணப்பத்தியம், சைவ சமய சாத்திர நூல்கள், அப்புறம் சிற்பக்கலை, நாட்டுப்புற நிகழ்த்து கலைகள் அண்ட் இறப்பு சடங்கு அண்ட் புறநானூறு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இந்த டாபிக்ல இருந்து மட்டுமே நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா arts and science and culture லிட்ரேச்சர்னு சொல்லிட்டு தேர்ட் டாபிக் இருக்கு. ஸோ இதுல நமக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து இருபது கேள்விகள் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ இந்த இருபது கேள்வி, அது இல்லாமல் நம்ம எழுத போகிற டெய்லி டெஸ்ட், வீக்லி டெஸ்ட், அப்புறம் நோட்ஸ் மேக்கிங் அப்படி சேரும் சேரும்போது இப்போ இந்த டாபிக்ல நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கேள்விக்கான ஆன்சர்ஸ் அப்படின்னு நமக்கு ரெடி ஆகிடும். And Tamil society and the conditions of business, Sangam age, medieval age, modern age அப்படின்னு பார்க்குறோம். தமிழ் சமுதாயமும் வணிகமும் சங்க காலம், இடைக்காலம், இக்காலம் அப்படி பார்க்குறோம். ஸோ இதுல பண்டைய தமிழின் அயலக தொடர்புகள் பத்தி கேட்டிருக்காங்க. அப்போ எப்படிலாம் தொடர்பு கொண்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு குறிப்புகள், ஈவன் நம்ம யூனிட் சிக்ஸ்ல வந்து ப்ரிலிம்ஸ்லையும் படிக்கிற மாதிரி இருக்கும், இங்கேயும் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ரெண்டு இடத்துல படிக்கும் போது நமக்கு இப்போ ஒரே நேரத்தில் மெயின்ஸுக்கு யூஸ் ஆக போகுது, ப்ரிலிம்ஸ்க்கு யூஸ் ஆக போகுது. இப்போ நம்ம எம்பிசிஎம் பேட்ச்ல இருக்க ஸ்டூடெண்ட், மெயின்ஸ் ஃபவுண்டேஷன் ஸ்டூடெண்ட், நீங்க இப்போ ப்ரிப்பேர் பண்றது நெக்ஸ்ட் இயர் நீங்க எழுத போற ப்ரிலிம்ஸ் வந்து மூணு ப்ரிலிம்ஸ்க்கு யூஸ் ஆகும் உங்களுக்கு. ஏற்கனவே சொன்னதுதான். இப்போ குரூப் ஒன் இருக்கு, குரூப் டூ டூ ஏ இருக்கு அண்ட் குரூப் ஃபோர் இருக்கு. மூணு ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கும் இங்க நீங்க ப்ரிப்பேர் பண்ற கண்டென்ட் வந்து யூனிட் சிக்ஸ்ல உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கணும் வந்து. அதுக்கப்புறம் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்னு எடுத்தா மூணு மெயின்ஸ் எக்ஸாமினேஷன்ல தமிழ் சொசைட்டி சப்ஜெக்ட் வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஒன்னு குரூப் ஒன் இப்போ பார்த்தாச்சு, குரூப் டூ பார்த்தோம் சிலபஸ் வந்து, and group two A main சிலபஸ்லயும் தமிழ் society இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ ஒன் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது வந்து எத்தனை எக்ஸாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு எக்ஸாமுக்கு வந்து இது உபயோகமா இருக்கு அப்படின்னு. அப்போ இந்த ஃபவுண்டேஷன் உண்மையிலே ஃபவுண்டேஷன் ஃபார் வந்து என்னன்னா நம்ம நெக்ஸ்ட் இயர் எழுத போற டிஎன்பிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷனுக்கும் இதான் ஃபவுண்டேஷன், அண்ட் மெயின்ஸ் எக்ஸாமினேஷனுக்கும் இதான் ஃபவுண்டேஷனா வந்து இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த டாபிக் நம்ம இங்கே படிக்கிறது எல்லாமே அங்கேயே நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்க்குறோம். அந்த பண்டைய தமிழின் அயல்நாட்டு வாணிபம் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ அயலக தொடர்பு, அயல்நாட்டு வாணிபம் அப்படின்றதுல இருந்து கேள்வி ஒரு மூணு கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து growth of rationalist origin development of Dravidian movements in Tamil Nadu, their contributions in socio and economic development. தமிழ்நாட்டின் பகுத்தறிவாளர்கள், திராவிட இயக்கங்களின் தோற்றமும் வளர்ச்சியும், சமூக பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் பங்கு, இதை பத்தி கேட்டிருக்காங்க வந்து. இதுல வந்து கீவேர்ட்ஸ் அப்படின்னா திராவிட இயக்கம் பத்தி கேட்டிருக்காங்க, பெண்களின் நிலை கேட்டிருக்காங்க, சமூக சீர்திருத்தவாதிகள் பத்தி கேட்டிருக்காங்க, அண்ட் சமூக பொருளாதார வளர்ச்சி பத்தி கேட்டிருக்காங்க, கிறிஸ்துவ சபை, சமூக சீர்திருத்த இயக்கம் அண்ட் சுதந்திர போராட்டத்தில் தமிழக பெண்களின் பங்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அண்ட் அதுக்கு இதுல இருந்து டோட்டலா வந்து ஒரு ஒன்பது கேள்வி வந்திருக்கு அப்படி பார்க்கிறோம். ஸோ அப்ப நம்ம இந்த திராவிட இயக்கங்கள் பத்தி, அந்த அவங்களுடைய சமூக பொருளாதார வளர்ச்சி பத்தி அந்த டாபிக்ல வந்து பார்த்தீங்கன்னா நைன் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இது ஒரு முக்கியமான டாபிக்கா இருக்கு வந்து. And socio cultural life of Tamil Nadu, இக்கால தமிழர்களின் சமூகம் மற்றும் பண்பாட்டு வாழ்வியல், சாதி, மதம், பெண்கள், அரசியல், கல்வி, பொருளாதாரம், வணிகம், பிற நாடுகளுடனான உறவு, புலம்பெயர் தமிழர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கல்வி, தமிழ் இணைய க கல்விக் கழகம், அப்புறம் தமிழ் விர்ச்சுவல் அகாடமி பத்தி கேட்டாங்க, புலம்பெயர்ந்த தமிழர்கள் பத்தி கேட்டிருக்காங்க வந்து.
ஸோ டோட்டலாக ஒரு மூணு கொஸ்டின் இருக்கு அறிவுக்கிறோம். And development of modern Tamils வந்து தமிழின் இன்றைய வளர்ச்சி, அச்சுப்பதிப்பு, மொழிபெயர்ப்பு, திரைத்துறை. ஸோ இதுல வந்து ஒரு மூணு கேள்வி வந்திருக்கு வந்து. ஸோ நாடகங்கள் பற்றி கேட்டிருக்காங்க, திரை இசை பாடல்கள் கேட்டிருக்காங்க, தகவல் தொடர்பு கேட்டிருக்காங்க, ஊடகங்கள் பற்றி கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க பார்க்கலாம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஒரு மூணு கொஸ்டின் வந்துருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு இப்போ previous year question U P S C and T N P S C ரெண்டும் சேர்க்கும் போது தமிழ் சொசைட்டி ஓரியன்டா எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா three six fifteen eighteen thirty eight thirty nine thirty nine forty one fifty one ஐம்பத்தோரு கேள்வி வந்துருச்சு. இது இல்லாமல் இது நம்ம daily test weekly test practice பண்ண போகிறோம் வந்து. ஸோ அது அது அதுவும் சேர்ந்து நம்ம கிளாஸ் அப்படின்னு சேரும்போது கண்டிப்பாக ஒரு நூறு நூற்றுக்கும் மேற்பட்ட கேள்விகளுக்கான விடை அப்படின்னு நம்ம கிடைச்சிரும். நம்ம எழுத போகிறது எவ்வளோனா ரெண்டு டென் மார்க், ரெண்டு ஃபிஃப்டீன் மார்க் அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். அவ்வளோதான் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ ரொம்ப ஈஸியாக அந்த எக்ஸாமுக்கு வந்து நம்ம வந்து தயாராகிடலாம் அப்படின்னு பார்க்குறோம். இதில் எந்த ஒரு டவுட்டுமே உங்களுக்கு வேண்டியதில்லை. ஸோ நம்ம ப்ரிப்பரேஷன் முதல்ல வந்து நமக்கு ப்ராப்பரான ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கணும் ஃப்ரெண்ட் வந்து. அப்புறம் நம்ம கரெக்டான ஒரு டைம் பீரியட் போட்டுட்டு ஷெடியூல் போட்டு நம்ம படித்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களை வந்து ரெண்டு ரெண்டு வாரத்தில் அந்த சப்ஜெக்டை கவர் பண்ணுறது, நோட்ஸ் மேக்கிங் பண்ணுறது, அதில் டெய்லி டெஸ்ட் வீக்லி டெஸ்ட் உங்களை எழுத வைக்கிறது, அண்ட் ப்ரீவியஸ் கொஸ்டின் அனலைஸ் பண்ணுறது, இது மூணுமே வந்து ஒரே நேரத்தில் பண்ண வைக்கிறது நம்ம அகாடமியால முடியும், உங்களை பண்ண வச்சிரும். ஆனால் நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நான் ஏதாவது ஒன்று மட்டும் பண்ணுறேன் வந்து மற்றது பண்ணுறதுக்கு என்னால் முடியல, என்னால் டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு போயிடுங்க. ஸோ அப்போ ஒரே நேரத்தில் மூணு விதமான வேலை என்ன, டெய்லி டெஸ்ட் ஒரு கொஸ்டின் எழுத வைக்கிறது வந்து, அதுக்கப்புறம் கிளாஸ் அட்டன் பண்ணி நோட்ஸ் மேக்கிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து என்ன பண்ணுவோம் குரூப்பாக கலெக்டிவாக. இப்போ இண்டிவிஜுவலாக இரநூறு கொஸ்டினுக்கு ஆன்சர் எடுக்கிறது ஹிமாலயன் டாஸ்க். அதே ஐம்பது ஸ்டூடெண்ட் இருக்கீங்க, ஆளுக்கு நாலு நாலு கொஸ்டினாக பிரிச்சு கொடுத்துடணும் அப்படின்னா என்ன ஆகும்னா ஈஸியாக எடுத்துருவீங்க. அப்போ ரெண்டு நாள் என்ன பண்ணுவீங்க, நோட்ஸ் மேக்கிங் பண்ணிடுவீங்க. பண்ணிட்டு நீங்க அதை எடுத்து நீங்க அப்லோட் பண்ணும்போது அதை செக் பண்ணிட்டு அதை கம்பைல் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும்போது நீங்க எடுக்க போறது நாலு கொஸ்டின், ஆனால் உங்களுக்கு கிடைக்க போறது எவ்வளவு, நூத்தி தொண்ணூத்தாறு கொஸ்டினுக்கான ஆன்சர் அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இன்புட் வந்து கிடைக்கும் நம்ம அகாடமியில். அதுக்கப்புறம் நீங்க டெய்லி டெஸ்ட்ல ஆன்சர் கீ, வீக்லி டெஸ்ட்ல இருக்கிற ஆன்சர் கீயும் அதில் ஆட் பண்ணிப்பீங்க, previous previous question answer keys add பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் பேஸ் பண்ணி ஆட் பண்ணிடுவீங்க. இப்போ ஒரே நாளில் மூணு வேலையை பண்ண முடியுமா? ரொம்ப பண்ண முடியும். இப்போ ஒரு கொஸ்டின் வந்து நீங்க கிளாஸ் ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நீங்க படிச்சுட்டு நோட்ஸ் மேக்கிங் பண்ணிட்டு எழுதுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும், அவ்வளோதான். வந்து டோட்டல் ப்ரிப்பரேஷன் ஹாஃப் அன் ஹவர்ல முடிச்சிடலாம். ஸ்டார்டிங்ல இனிஷியலாக அதிகமான டைம் எடுக்கும், ஆனால் போக போக குறைஞ்சி அரை மணி நேரத்துக்குள்ள அந்த வேலையை முடிச்சிருவீங்க. அப்புறம் கிளாஸ் அட்டன் பண்றது, இப்போ கிளாஸ் வந்து ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருக்கு அப்படின்னா அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு ஸோ அதை பேஸ் பண்ணி நோட்ஸ் எடுக்கும்போது அப்படியே டபுள் the time தான் ஆகும். இப்போ ஒன்றரை மணி நேரம் கிளாஸ்னா ஒன்றரை மணி நேரம் ஆகும் மேக்ஸிமம், அவ்வளோதான் வந்து. ஸோ அப்போ ஒரு மூணு மணி நேரத்தில் அதை பண்ண வச்சிரும். அண்ட் ப்ரீவியஸ் கொஸ்டின் அப்படின்னும் போது அதுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பண்ணுவீங்க. ஈவன் நீங்க பார்ட் டைமா இருக்கிற ஸ்டூடெண்ட் கூட என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இதை வந்து சுலபமா ஃபாலோ பண்ண முடியும். இப்போ காலேஜ் போயிட்டு இருக்கேன் இல்லைன்னா வேலைக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் நீங்களும் ஈஸியா படிக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ நம்மளுடைய பேட்சோட டைமிங்கே வந்து ஈவினிங் தான் உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து இருக்க போது.
டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்றது நீங்கள் மார்னிங் வந்து ஃபர்ஸ்ட் முத வேலையாக வந்து அதை பண்ணிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது கிளாஸஸ் வந்து ஈவினிங்ல வந்து நடக்கும். ஸோ அப்போ ஈவினிங் நடக்கக்கூடிய கிளாஸஸ் பேஸ் பண்ணி நோட்ஸ் மேக்கிங் பண்ணுவீங்க. அண்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து உங்களை குரூப்பில் ஃபார்ம் பண்ணிட்டு குரூப்பில் கொஸ்டின் கொடுத்துட்டு நீங்கள் போட்டுட்டு திருப்பி கம்பைல் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதை பார்த்து நீங்கள் நோட்ஸ் மேக்கிங் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்போ ஈவினிங் டெய்லி ஈவினிங் வந்து கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் அரௌண்ட் வந்து போகும். ஸோ அதை பேஸ் பண்ணி notes making, previous question base பண்ணி நோட்ஸ் மேக்கிங், அண்ட் டெய்லி டெஸ்ட்டுக்கான கிளாஸஸ் அப்படின்றது வந்து லைவ் ஆர் ரெக்கார்டிங் அப்படின்றது உங்களுக்கு போகும். ஸோ அதை பார்த்து நோட்ஸ் மேக்கிங். ஸோ அப்போ இந்த ப்ரிப்பரேஷன் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரே நேரத்தில் மூணு விதமான வேலையை வந்து பண்ணுவீங்க. ஸோ இது மொத்தமாக ஒன்றா சேர்ந்து இதை திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணும்போது என்ன ஆகுனா எக்ஸாமில் நீங்கள் ரொம்ப சுலபமாக ஆன்சர் பண்ணிடலாம் அப்படி பார்க்குற ஃப்ரெண்டு. ஸோ தமிழ் சொசைட்டி பொறுத்தவரையும் அவ்வளோதான். நம்ம இது ஒரு சின்ன ஒரு டாபிக் அப்படின்றதுனால நமக்கு வந்து ஃபிஃப்டி மார்க்ஸ் கேட்கறதுனால நம்ம டக்குன்னு முடிஞ்சிருச்சு. அது அதே மற்ற பாலிட்டிலாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதிகமான டாபிக்ஸ் தான் நம்ம அதிகமாக நேரம் வந்து பார்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் சாட்டில் மெசேஜ் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா இப்போ நான் ஆன்சர் பண்ணிட்டு நம்ம இன்னைக்கு லைவ் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், நோ டவுட்னு நினைக்கிறேன். டீட்டெயிலாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்டு ஷெடியூல் சம்மந்தமாக இருக்குது, நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ண முடியுமோ முடியாது, நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நான் காலேஜ் போயிட்டு இருக்கேன் அப்படின்னா வந்து நீங்கள் nine three six zero five double three double nine number இருக்கும். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணினா உங்களுக்கு மென்டார் பண்ணுவாங்க. இந்த நம்பர் பேசக்கூடியவங்க ஃபேக்கல்ட்டி தான். ஸோ அவங்க உங்களுக்கான டீட்டெயிலாக அட்வைஸ் அண்ட் கைடன்ஸ் வந்து பண்ணுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். அந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நமக்கு ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜி அண்ட் பிளான் இருந்தால் போதும், கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் வெற்றி அடையலாம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஃப்ரெண்ட் அப்படி எழுத முடியாது ஃப்ரெண்ட். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து திருக்குறளை தமிழ்ல எழுதலாமான்னு கேட்குங்க. அப்படி எழுத முடியாது. ஒன்று நீங்கள் டிரான்ஸ்லேஷன் பண்ணலாம், அதாவது மொழிபெயர்ப்பு பண்ணிடலாம். அப்படின்னா டிரான்ஸ்லிட்ரேஷன், டிரான்ஸ்லிட்ரேஷனா இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அகர முதல எழுத்தெல்லாம். அப்போ அகர ஏஜி ஏஆர்ஏ அகர முதல எம்யூடிஹெச்எல்ஏ, நம்ம எஸ்எம்எஸ் லாங்குவேஜ் இருக்குல்ல, இப்போ நீங்கள் இப்போ டைப் பண்ணிருக்கீங்களா அதே மாதிரி தான் திருக்குறளை தமிழ்ல எழுதலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடிச்சிங்களா அந்த அந்த டிரான்ஸ்லிட்ரேஷன் சொல்லுவாங்க அது பேர். அது டிரான்ஸ்லேஷனா மொழிபெயர்ப்பு. அப்படியே ஆங்கிலத்துக்கு போயிடணும். டிரான்ஸ்லிட்ரேஷன் அப்படின்னா வந்து லெட்டர்ஸ் வந்து இங்கிலீஷ்ல இருக்கும், ஆனா அதனுடைய சவுண்ட் வந்து தமிழ் வந்து. ஸோ அப்படி நீங்க எழுதலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு. அப்போ டிரான்ஸ்லிட்ரேஷன் பண்ணி நீங்க செயல் வந்து எழுதலாம் வந்து. அதோட பெட்டர் நீங்க பொருள் எழுதிட்டா போதும், வந்து மீனிங் எழுதிட்டா போதும். ஏன்னா திருக்குறள் வந்து ஏழு சீர் ஞாபகம் வச்சுக்கிறது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கே அது கஷ்டமா இருக்கும். அப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் நீங்க வந்து தேவையில்லாம ரிஸ்க் எடுத்து அந்த செயலையும் அந்த வரியும் மனப்பாடம் பண்ணி நீங்க எழுதுறதை விட பெட்டர் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பொருள் எழுதிட்டு போயிடலாம். இப்போ பத்து அதிகாரம் இருக்குன்னா பத்து அதிகாரத்துடைய பொருள் என்ன சொன்னார் வள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி ஞாபகம் வச்சுட்டு எழுதிடலாம் வந்து. இதை நம்ம கிளாஸ்ல பார்ப்போம், என்னென்னலாம் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும் திருக்குறள் அப்படின்னு நாங்கள் உங்களுக்கு சொல்றேன். எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். மொத்தமா ஒரு கதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஒவ்வொரு அதிகாரத்தையும் ஒரு கதை வந்து. ஸோ அந்த கதையில முக்கியமான வார்த்தை இருக்கும். அந்த வார்த்தையை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா போட்டுடலாம் வந்து.
ஃப்ரெண்ட், நீங்கள் ஆன்சர் பேப்பர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழு நீங்கள் நேராக வந்து எழுதுறதுனால நம்ம எழுதலாம். ஸ்டடியால் இருக்குது, அந்த இடத்துல தான் நம்ம வந்து உங்களுக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ்க்கான இதை கொடுத்துருவோம். நீங்கள் எழுதிட்டு பேப்பர் சப்மிட் பண்ணிடலாம். நம்ம டா சீனியர் ஃபேக்கல்ட்டி எவாலுவேட் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபீட்பேக் வந்து கொடுப்பாங்க. ஆனால் நேராகவும் நீங்கள் வந்து டெஸ்ட் வந்து எழுதலாம். இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், nine three six zero five. உங்களுக்கு எப்படி நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதணும், எப்படி வந்து சப்மிட் பண்ணணும், எந்தெந்த டேல வந்து எழுதுற மாதிரி இருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட், டெஃபினட்டாக. ஓகேங்களா சுதா? ம் ஓகே. வேற ஏதாவது டவுட் இருக்கா யாருக்கும்? ஹோப்பியும் உங்களுக்கு தெளிவாக புரியுற மாதிரி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் ப்ரிப்பரேஷன் இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான வேலை, ஜாலியாக என்ஜாய் பண்ணி பண்ணலாம். ஏன்னா ரசிச்சு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்ன பண்ணுவீங்க, உங்களை நீங்க உங்களுக்கு தோன்றதான் நீங்க வந்து எழு அதுக்குன்னு கண்ணாமண்ணா எழுத போறது இல்லை, ரிலவெண்ட்டாக ஆன்சர் தான் எழுத போறோம். ஆனா உங்க விருப்பத்துக்கு எழுத போறீங்க. ப்ரிலிம்ஸ் அப்படின்னா என்ன பண்ணணும், ஆப்ஷன் ஏபிசிடின்னு இருக்கும். நீங்க படிப்பீங்க, அது ஆன்சர் மட்டும் தான் ஷேர் பண்ண முடியும், அவ்வளவுதான். மற்றபடி நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. அப்ப உங்களுடைய ஆர்ட் ஃபார்ம், உங்களுடைய ஆர்ட் ஃபார்ம்னா என்னன்னா நீங்க எப்படி நினைக்கிறீங்க, உங்க தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கு, வந்து அது எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவல் படிக்கும்போது நமக்கு எப்படி இருக்கும், வந்து ஒரு சிறுகதை படிக்கும்போது நமக்கு எப்படி ஒரு உணர்வுபூர்வமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி உணர்வுபூர்வமான ஒரு விஷயத்தை வந்து எவாலுவேட்டருக்கு வந்து கொடுக்குறீங்க. அப்ப அந்த எவாலுவேட்டர் அதை பார்த்து அதை இம்ப்ரெஸ் ஆகி உங்களுக்கு வந்து அதிகமான மார்க் போடுவாங்க. And you will get a service அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அதனால கண்டிப்பா சூப்பரா பண்ணலாம். அதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா ப்ராப்பர் நோட்ஸ் மேக்கிங் வேணும், ரிவிஷன் வேணும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் வேணும். இது மூணுமே பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா மெயின்ஸ்ல டெஃபினட்டா நல்ல மார்க் வந்து எடுத்து நீங்க சர்வீஸ்ல போய் உட்காரலாம் அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்டு. ஸோ எங்களுடைய இலக்கம் அதுதான், உங்களுடைய இலக்கம் அதுதான். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இந்த ஒர்க் இந்த எஃபர்ட்டை போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து டெஃபினட்டா நீங்க சர்வீஸ் நீங்க வெற்றி அடைஞ்சு சர்வீஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறோம். All the best.